நீ ஃபர்ஸ்ட்
இது என்ன கேம் அது? ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல வந்து உட்காருங்க. இந்த இது என்ன கேம்? இது எப்படி சொல்லுங்க, அம்மாக்கு சொல்லி கொடுங்க.
பெப்பர் சிசர் இது வந்து இப்படி இப்படி ஆடி சிசர் பண்ணா, பேப்பர் பண்ணா, பூச்சாண்டி பண்ணா, கல்லு பண்ணு. அந்த மூணு தான் ஆக்ஷன்.
அப்படியே நான் பூச்சாண்டி பண்ணிட்டேன்.
என்னம்மா?
சிசர் அப்புறம் சேர்த்து கன்னு கன்னு இந்த மாதிரி கன்னு சாகன்.
ம், அது யாரு வின் பண்ணாங்கன்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கணும்?
அது பாய் பண்ணி கண்டு
அதான் எப்படி விளையாடி பாருங்க.
விளாடலாம்டா, வாடா விளாடலாம், வாடா வாடா விளாடலாம். தாத்தா வாடா. ஐயா விளாடலாம்டா, விளாடலாம்டா, ஏ வாடா.
கன்சிகா அக்கா விளையாடலான்னு கூப்பிடுறாங்கல்ல, அப்புறம் அக்காவுக்கு கோவம் வந்துடும். அதுக்குள்ள ரெண்டு பேத்துக்கும் சண்டை வந்துருச்சு.
ம், ஓகே. நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் சொல்லு.
நம்ம குட்டி வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்க முதல்ல வீடியோ பண்ணுங்க.
நம்ம இப்போ வந்து பெப்பர் சிசர் தான் விளையாடுறோம். வாங்க கல் ஐ சிசர்
இது என்ன கேம்மா இது?
கன் கல்
சொல்லு.
வாயில சொல்லிட்டே பண்ணணும்.
பூச்சாண்டி பூச்சாண்டி சிசர். ஏய்
சரி, இந்த கேம் எப்படி சொல்லுங்க.
அது வந்து அதில் மூணு ஒரு ஃபைவ் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க.
ம்.
ஒன்று.
வந்து சிசர், கல்லு, இன்னொரு மேட்சிக்கு, ஒன்னு கன்னு,
ஆ
ஒன்னு குச்சி.
சரி, நீங்கள் கல் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணணும்?
அவங்க வந்து இந்த மாதிரி கொடுக்கணும்.
ம்
அப்ப நம்ம அவுட் ஆயிடுவோம்.
சரி, நீங்கள் பேப்பர் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணணும்?
பேப்பர் பண்ணா அவங்க சிசர் கொடுக்கணும், அவுட் ஆயிடுவோம் நம்ம.
அப்பா அவுட் ஆயிடுவாங்களா? அப்புறம் வேற என்ன சொன்னீங்க? கல், பேப்பர், அப்புறம்
ஒரு கன்னு.
கண்.
கன்று. கன்று பண்ணால் என்ன பண்ணுவோம்?
கன்னு பண்ணா கன்னுக்கு நம்ம பேப்பர் கொடுக்கணும், நெருப்பு எரிச்சு போயிடும்.
ஓ, அவங்க நீங்கள் பேப்பர் சொன்னாங்கன்னா அவங்க சிசர் வச்சு கட் பண்ணிடணும் பேப்பரை. என்ன பண்ணுறீங்க? சரி, okay, bye bye.
Bye bye குட்டீஸ். Bye குட்டீஸ்.
Bye bye குட்டீஸ்.
இந்த கேம் இந்த கேம் வின்னர் நானா?
நீங்கள் தான் வின்னரா?
இல்ல, இந்த கேம் வின்னர் நானு. நோ நோ.
ஏம்மா, சின்ன பாப்பா பெரிய பாப்பா மாதிரிலாம் சண்டை போடுறீங்க ரெண்டு பேரும்.
சின்ன பாப்பா பெரிய.
ஆமாம். சின்
சொல்லு, நமக்கு
பாய் பாய்.
பாய் பாய் குட்டி.
சப்ஸ்கிரைப் பண்ணுது.